திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் எழுந்து சொல்றார், சம்பவங்களை சொல்லட்டு நான் அதுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார்.
உத்தரவு.
அவர் பேசிக்கிட்டு இருக்கிற போதே கைகட்டி வேடிக்கை பார்க்கிறீர்கள், கொலையை அனுமதிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அரசின் மீதான கடுமையான குற்றச்சாட்டை திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றார்.
ஆனா இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெறும் சட்டப்பேரவையில் பேசுறதும் அறிக்கையை மட்டுமே போதுமானதா இருக்குன்னு அவர் நினைக்கிறாரா? இது எந்த வகையில சாத்தியம்னு நினைக்கிறாரு? வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கடந்த வாரத்துல தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்துல சட்ட ஒழுங்கு வந்து சீர்குலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சட்டப்பேரவையில பேசியிருந்தாங்க. அதுக்கு முதல்வர் அவர்களும் வந்து டேட்டா வைஸா கணக்கு கொடுத்து இந்த போன வருடத்தோட இந்த வருடம் கொலை கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாம் கொடுத்துருந்தாங்க. ஒரே நாள்ல 7 கொலைகள் நடந்ததா வந்து எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருந்தாங்க. மக்களுக்கும் நமக்கும் தெரியுது. ஒரு முன்னாள் எஸ்ஐ அவர்கள் பள்ளிவாசல் அருகே கொல்லப்படுறதும், இந்நாள் வந்து காவலில் ஒரு அதிகாரி வந்து எரித்து கொல்லப்படுவதும், ஒரு ஆசிரியர் வந்து எரித்து கொல்லப்படும் ஒரே நாட்களில் நடைபெற்றது. ஒரு மூத்த பத்திரிகையாளரா நீங்க சொல்லுங்க, இந்த திமுக ஆட்சியில எந்த மாதிரி சட்ட ஒழுங்கு செயல்பட்டு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிட்டாலே பலரும் ஒரு மாதிரி சுதந்திரமாக நடமாட தொடங்கி விட்டார். கட்சி நிறைய கூட காவல்துறையினுடைய இந்த நிர்வாக தலையீடு என்பது அதிகரிக்கும். அது காலகாலமாக இருக்கும். நீங்கள் காவல்துறையில் இருக்க ஓய்வு பெற்ற அதிகாரிகளை, பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் இருந்தவர்களும், பேரறிஞர் அண்ணா காலத்தில் இருந்தவர்களும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்த காவல்துறை உயர் அதிகாரி, ஏன் செல்வி ஜெயலலிதா காலத்தில் இருந்த அதிகாரிகளை கேட்டாலே சொல்லுவாங்க, இந்த காவல்துறை அந்த நிர்வாகத்தில் தலையீடு அதிகமாக இருக்காது. மரியாதைக்குரிய திரு எம்ஜிஆர் அவர்கள் வந்து எந்த ஸ்டேஷன்லையும் போய் கட்சிக்காரன் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பார். செல்வி ஜெயலலிதா அவர்களும் அப்படிதான். நீங்கள் கட்சி மாவட்ட செயலாளர் அமைச்சர்கள் யாராவது கொஞ்சம் அதை பார்த்து பண்ணுங்க அப்படின்னு ஃபோன் பண்ணால் அதை கூட காவல்துறையினர் இல்லைங்க நாங்கள் சரியாக தான் பண்ணணும், இல்லாட்டி கார்டன்லேருந்து எங்களுக்கு எச்சரிக்கை வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒரு வட்டச் செயலாளர் போய் சேரை இழுத்து போட்டு உட்காந்து என்ன இன்சு நம்ம பசங்க 2 பேரை கூட்டு வந்துட்டாமே பார்த்துருக்கோம் நிறைய நிறைய அந்த மாதிரியெல்லாம் நடந்துருக்கு.
படத்துல வர மாதிரி
சமூக விரோத செயலில் ஈடுபடுபவர்கள் சுதந்திரமாக நடமாடுவார். காலங்காலமாக நடைபெற்று வருது. இன்றைக்கு கூடுதலாயிடுச்சு. நீங்கள் இதற்கு அடிப்படை காரணம் வந்து மிகப்பெரிய அளவில் போதைப் பொருட்களுடைய நடமாட்டம். நம்ம மரியாதைக்குரிய டிஜிபி ரிட்டையர்ட் ஆகி போனார். அவர் ஒவ்வொரு சைலேந்திர பாபு ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லையும் சொல்லுவார், 100 கிலோ கஞ்சா பறிமுதல், வேக்கனில் கஞ்சா பறிமுதல் அப்படின்னு.
சைலேந்திர பாபு.
இதை தாண்டி நிறைய கோகைன், கஞ்சா, அசீஸ், எதோ விதவிதமாக பெட்டமைன் பெட்டமைன் நிறைய பொருட்கள், போதைப் பொருட்கள் நடமாட்டம்.
இதனுடைய விளைவு என்னன்னா, பள்ளி கல்லூரிகள் வரைக்குமே இந்த போதை பழக்கம் அதிகம். நம்ம டார்கெட்டு வச்சு 30,000 40,000 50,000 கோடின்னு சொல்லிட்டு டாஸ்மாகையும் அதிகமாக புழக்கத்தில் விட்டதனுடைய விளைவு இளைஞர்கள், மாணவர்கள் சீரழிந்துட்டாங்க. இந்த போதைக்கு அடிமையானவர்கள், குறிப்பாக இந்த கஞ்சா போன்ற கோகைன் போன்ற போதைக்கு அடிமையானவர்கள் வந்து டெய்லி பத்திரிகைகளை பார்க்குறோம். அப்பாவை வெட்டி கொன்றான், அம்மாவை வெட்டி கொன்றான், சகோதரனை வெட்டி கொன்றான். சும்மா சாதாரணமாக பழக்கடை வியாபாரி ஒருத்தன் வச்சிருக்கான், அவங்களோட தகராறு பண்ணி வெட்டிட்டான். இது கஞ்சா தான் காரணம்னு சொல்லி காவல்துறையே சொல்லுது. இதுதான் இப்போ படிப்படியாக வந்து காவல்துறை மீதான பயம் போயிடுச்சு. இத்தனை நீங்கள் குடும்ப தகராறு, முன்விரோதம் காரணமாக நடக்குதுன்னா அதற்கு எல்லாமே அடிப்படை காரணம் காவல்துறை வந்து பயம் போயிடுச்சு. ஏங்க, ஒரு கட்சிக்காரன் போய் ஒரு யூனிஃபார்மில் இருக்கிற காவலர்களை, பெண் காவலர்களை சிலுமிசம் பண்ணுறான்னா அப்போ எந்த அளவுக்கு? நான்லாம் 60-70களில் பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்தில் அந்த அப்படியே கத்தி மாதிரி இருக்கும் போலீஸ் போடுற அந்த ட்ரெஸ்ஸு, ஒரு சிவப்பு தொப்பி, ஊருக்குள்ளே வந்தால் பயப்படுவானுங்க, போலீஸ் வந்துருச்சு போலீஸ் வந்துருச்சு அப்படின்னு பயப்படுவானுங்க. சாதாரண பொதுமக்களுக்கு கூட அந்த பயம் இருந்தது. இன்னைக்கு சுத்தமாக பயம் போச்சு. ஒரு லேடி டிஎஸ்பியை வந்து முடிய பிடிச்சி எழுதுறான், இன்ஸ்பெக்டர் ரோட்டில் வெட்டுறான், ஒரு அமைச்சருடைய உதவியாளர் ஒரு சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் அந்த டிரான்ஸ்போர்ட்டில் திருநெல்வேலியில் எங்கேயோ அடித்து அவர் புகார் கொடுத்தாரு, அப்புறம் புகாரை திரும்ப வாங்கிட்டாங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்து விட்டாலே இது போன்ற செயல்கள் வருகிறது. எப்போது காவல்துறை மானிய கோரிக்கை வருகிறதோ அந்த மானிய கோரிக்கையின் போதெல்லாம் நம்ம அரசு தரப்புல இருந்தே காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளுக்கு எல்லாருக்கும் போட்டுருவாங்க, சட்டசபை நடக்குதுப்பா, நீங்கள் எந்த இதுவும் லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன், உளவுத்துறைக்கு, புரோஹிபிஷன் துறைக்கு எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க. ரொம்ப எச்சரிக்கையோடு இருப்பாங்க. அப்படி எச்சரிக்கையாக இருக்கிற காலகட்டத்திலே முதலமைச்சர் வந்து அங்கே காவல்துறையை சுதந்திரமாக நடமாட விட்டோம், குற்றச்சாளர் குற்ற தடுப்பு நடவடிக்கை ஈடுபடுறாங்க, குற்றச்செயலில் ஈடுபடுந்தவர்களுக்கு விசாரித்து தண்டனை தருகிறார்கள், இதெல்லாம் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குங்கிறாரு, 4 பேரை வெட்டி கொண்டான் அன்னைக்கு. அதை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டப்பேரவையில் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் ஒவ்வொரு ரேஷியோ சொல்லுவாங்க பட்டியல், அந்த காவல்துறை மானிய கோரிக்கையில் எதிர்கட்சி சொல்கிறதுக்கு முதலமைச்சர் வந்து மரியாதைக்குரிய கலைஞர் காலத்தில் இருந்தது, மரியாதைக்குரிய புரட்சியாளர் எம்ஜிஆர் காலத்திலையுமே, திமுக காலத்தில் என்ன மாதிரி இருந்தது, இப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்றது ஒவ்வொரு முறையுமே இந்த புள்ளி விவரங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, குற்றச்செயல்கள் முன்பு நடந்தது அதிகமாக, அதை வந்து எஃப்ஐஆர் போட்டு பதிவு பண்ணல, நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு பதிவு பண்ணுறதுல அதிகமாக இருக்குது காட்டுது, ஆனாலும் இதை விடவும் அதிகமாக 2.7%, 3.4%, 1.2% இது ரேஷியோ சொல்லிட்டு இருப்பாங்க.
குறைஞ்சிட்டாங்க.
அது எந்த காலகட்டமானாலும் இது வந்து இருக்கும் பிரதான எதிர்கட்சிகள். நான் வந்து அந்த காவல்துறை மானிய கோரிக்கையில் சொன்னேன். இப்போ இந்த கொலை தொடர்பான கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் போது இந்த புள்ளி விவரங்களை பட்டியலை சொல்லிட்டார். இதனுடைய நீட்சியாக இந்த மாத ஏப்ரல் மாத இறுதியில் காவல்துறை மானிய கோரிக்கை வர்ற போது ரெண்டு தரப்பும் ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த பட்டியல்களை போட்டு விவாதங்கள் நடக்கும் என்பது காலங்காலமான அணுகுமுறைகள் தான். ஆனாலும் யதார்த்தமாக பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில், ஏன்னா இப்போ முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் காட்சி ஊடகங்கள் இல்லை, வலைத்தளங்கள் இல்லை, யூடியூப் சேனல்ஸ் இல்லை. ஒரு செய்தி அப்படின்னா ஒன்றும் மாலை பத்திரிகையில் வரணும், இல்லாட்டி விடிஞ்சு காலை பத்திரிகையில் தான் வரணும்.
காலை பத்திரிகை.
ஏதாவது மிக முக்கிய செய்தினா ஆல் இண்டியா ரேடியோவில் வரும். இந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் வராது. இன்றைக்கி ஒவ்வொரு செல்ஃபோன் வச்சுருக்கிற ஒவ்வொருவரும் செய்தியாளனாக மாறிட்டான். ஒரு விஷயம் நடக்குதுன்னா அடுத்த நிமிஷம் பரவலாக போயிடுது, அது மறைக்க முடியாது. முதலமைச்சர் எழுத்துப்பூர்வமாக வந்து சொன்னாலும் கூட பொதுவெளிகளில் என்ன நடக்கிறது என்பது மக்களுக்கு தெரியும்.
முதல்வர் அவர்கள் கூறும்போது கடந்த ஆட்சி உங்க ஆட்சியில பல நிகழ்வுகள் இதே மாதிரி நடந்திருக்கு. குறிப்பா சாத்தான்குளத்தில் நடந்தது, அப்புறம் பொள்ளாச்சி நிகழ்வுகள், இந்த பல நிகழ்வுகளை சுட்டி காட்டி பேசிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து எஞ்சி வெளிநடப்பு செய்தாரே தவிர அதற்கு இருந்து பதில் சொல்லலை. அதான் முதல்வர் அவர்கள் வந்து பதில் சொல்லிட்டு போங்க, எங்க போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வினாவா நோக்குறாங்க. ரைட். எதிர்கட்சி தலைவர் வந்து முதல்வரை பார்த்து கேள்விகள் எழுப்பலாம். ஆனா முதல்வர் கேட்கிற கேள்விக்கு எதிர்கட்சி தலைவர் அந்த இடத்துல இருந்து பதில் சொல்வது ஒரு அழகு அல்லவா? இல்ல அதுக்கேற்ற மாதிரி பதில் கொடுத்தாங்கன்னா ஒரு மக்களுக்கும் வந்து ஒரு புரிதல் கிடைக்கும் இல்ல. இவர் வெளியே வந்து வெளிநடப்பு செஞ்சு நிருபர்கள்ட்ட மட்டும் இந்த வார்த்தைகளை சொல்லிட்டு போறாரு. எங்க நான் கொலையை நிப்பாட்ட சொல்றேன், அவர் கொலை குறைஞ்சிட்டு வருதுன்னு சொல்லி சொல்றாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஆனா அவையில இருந்து அவர் பேசியிருக்கலாமே, அவர் காலகட்டத்தில் நடந்த நிகழ்வுகளுக்கு அவர் என்னென்ன ஸ்டெப் எடுத்தாருங்கிற பேசியிருந்திருக்கலாமே, அதையும் அவர் தவிர்க்கிறாரு.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்து சம்பவங்களை மட்டுமே குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்கன்னா நிச்சயமாக அது அவை குறிப்பில் இடம்பெற்றிருக்கும். முதலமைச்சரும் பதில் சொல்லியிருப்பார். என்ன நடந்ததுன்னா, அவர் பேசிக்கிட்டு இருக்கிற போதே கைகட்டி வேடிக்கை பார்க்கிறீர்கள், கொலையை அனுமதிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அரசின் மீதான கடுமையான குற்றச்சாட்டை திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். அப்போ அரசின் கவனத்தை ஈர்த்து உரிய பதிலை பெற வேண்டும் என்றால் நீங்க சம்பவங்களை மட்டும் இங்கெங்க நடந்திருக்கு, இதை கட்டுப்படுத்தணும், குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பிரதான எதிர்கட்சி சுட்டி காட்டணுமே தவிர இந்த கையாலாகத்தனம் கைகட்டி வேடிக்கை பார்க்கறதுங்கிற மாதிரி நேரடி குற்றச்சாட்டு கூடாது, அதை அனுமதிக்க முடியாதுங்கிறார். ஏங்க நடக்கிற விஷயத்தை தானே நான் சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். நடக்கிற விஷயம்னாலும் அரசு மீதான நேரடி குற்றச்சாட்டு என்பதை அனுமதிக்க முடியாதுன்னு தொடர்ந்து பேரவைத்தலைவர் வலியுறுத்துறதுனால வேற வழி இல்லாமல் வெளிநடப்பு பண்ணிட்டார். போன உடனே இவர், நீங்கள் முதல்லயே பேரவைத் தலைவர் வந்து அனுமதிக்கலை, திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் எழுந்து சொல்றார், சம்பவங்களை சொல்லட்டு நான் அதுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார்.
உத்தரவு.
ஆனால் சம்பவங்களை குறிப்பிட்டு விட்டு அரசின் மீது, காவல்துறை மீது, முதலமைச்சர் மீது நேரடியான குற்றச்சாட்டு வருகிற பொழுது அதை பேரவைத் தலைவர் அனுமதிக்காதனுடைய விளைவு தான் வெளியில போய் இதை சொல்ல வேண்டியது ஆகி. அப்போதான் அந்த முதலமைச்சரும் சொல்றார், இருந்து நான் என்ன சொல்றேன்னு கேட்டுட்டு அதுக்கும் பதில் சொல்லுங்க அப்படிங்கிறார். வெளிநடப்பு செய்து பேட்டி கொடுத்து விட்டு திரும்ப கூட வரலாம்.
ஆனால் அதை தவிர்க்கிறாருங்கிறது தான் யதார்த்தம்.
யதார்த்தம். அதே மாதிரி சார், போன ஆட்சியில எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நம்ம இன்றைய முதல்வர் ஒரு சின்ன சம்பவம் நடந்தாலும் மக்கள்கிட்ட நேரடியாக கொண்டு வந்து களத்துல வந்து அதுக்கேற்ற மாதிரி ஆர்ப்பாட்டங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் பல பல விதமான ஆர்ப்பாட்டங்களை பார்த்துருப்போம் நம்ம. ஆனா இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த மாதிரியான எந்த ஒரு போராட்டத்தையும் எடுத்துக்கிட மாட்டேங்கிறாரு. குறிப்பா சொல்ல போனா புதுக்கோட்டையில அவர் கட்சி சார்ந்த ஜெகதஸ்வரை வந்து இறந்ததுக்கு கூட, அந்த கொலை வழக்கு கூட அவர் ஒரு கண்டன அறிக்கையோடு நிப்பாட்டிட்டாரு தவிர எந்த ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ செய்யல. கோயம்புத்தூர்ல நடந்த அந்த ஆசிரியர் கொலையாகட்டும் எந்த ஒரு விஷயத்துக்குமே ஆர்ப்பாட்டம் செய்யல. வெறும் சட்டப்பேரவையில பேசுறதும் அறிக்கையை மட்டுமே போதுமானதா இருக்குன்னு அவர் நினைக்கிறாரா? இது எந்த வகையில சாத்தியம்னு நினைக்கிறாரு?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றியதே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக தான். திமுக ஒரு தீய சக்தி, அரசியலிருந்து அந்த சக்தியை அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தொடங்கினார். தொடர்ந்து திமுகவுக்கு எதிரான களப்போராட்டத்தை அவங்க முன்னின்று நடத்தினார்கள் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்தில். மரியாதைக்குரிய அம்மா செல்வி ஜெயலலிதா காலத்திலுமே அது இன்னும் கொஞ்சம் தீவிரம். நான் தொடக்கத்தில் சொன்னேன்ல, ஒரு இருதுருவ அரசியல் என்பது வன்ம அரசியலாக மாறியது அப்படின்னு சொல்லி நான் பதிவு பண்ணேன்ல. அந்த நிலைப்பாடு என்பது தொடர்ந்து தீவிரமாக இருந்தது. எந்த நீங்கள் பகுதி வாரியா, பேரூராட்சி வாரியா, ஒன்றிய நகர வாரியா போராட்டங்கள் இருக்கும், ஆர்ப்பாட்டங்கள் இருக்கும், மறியல்கள் இருக்கும். கடந்த 4.5 ஆண்டுகளாக அந்த திமுக எதிர்ப்பு தீவிரத்தன்மை இல்லை என்பதை பொதுமக்களும் அறிவார்கள், கட்சியினரும் அறிவார்கள். அது உண்மை. உண்மை. பாஜக எடுத்துக்கிட்டாங்க, நாங்கள் தான் இப்போ எதிர்கட்சி ரோலை பண்ணுறோம் அப்படின்னு.
கையில எடுத்துட்டாரு அவர்,
இல்லை இல்லை, நாங்கள் 66 எம்எல்ஏ இருக்கிறோம், நாங்கள் தான் எதிர்கட்சி, 66 எம்எல்ஏ பிரதான எதிர்கட்சி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி தான், எதிர்கட்சி ரோலை நீங்கள் விட்டுட்டீங்க, நாங்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்தாங்க. இப்போ புதுசாக தவெகவும் நான் தான் திமுகவுக்கு பிரதான எதிரின்னு வந்துருச்சு. அப்போ இந்த திமுகவுக்கு எதிரான அந்த போராட்ட எண்ணத்தை, உணர்வை மடைமாற்றி விட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி பல பிரச்சனைகள் வெளியில் நடக்குது, அதை முன்னெடுத்து கொண்டு போகணும்ல. இல்லை, நீங்கள் திமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது ஆயிரக்கணக்கான போராட்டத்தை நடத்தியது, நாங்கள் அனுமதி கொடுத்தோம் அப்படின்னு எடப்பாடியார் பதிவு பண்ணுறார். நீங்கள் ஏன் போராடலை அப்படின்னு கேட்டால், நாங்கள் தான் அறிக்கை விடுறோமே, அங்கங்கே நடத்துகிறோமே போராட்டம் அப்படிங்கிறாங்க. ஏற்க முடியாது. நீங்கள் திமுக நேரடியாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்பதை விடவும் இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சிக்கு எதிராக அரசூழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், மாணவர்கள் போராட்ட களத்துக்கு வந்தாங்களா, அங்கே நாற்காலியை போட்டு திமுக உட்காந்துரும்.
உட்காந்துருவாங்க.
நீங்கள் இந்த அரசுக்கு கேட்டு கேட்டு பாருங்கள், முடியலைன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு எல்லாம் செய்கிறோன்னு வாக்குறுதிகளை கொடுத்து கொடுத்து அரசூழியர், ஆசிரியர்கள், அந்த அரசு பணியாளர்கள், மின்வாரிய ஊழியர்கள், பொதுப்பணி ஊழியர்கள் எல்லாத்தையும் அவங்க பக்கம் சேர்த்து கொண்டு போய் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டு அது எதையுமே நிறைவேற்றாமல் இப்போ அந்த போராட்டம் என்பது திசை மாறி அங்கே போயிடுச்சு. நீங்கள் பிரதான எதிர்கட்சி, அதையாவது பயன்படுத்தணும்ல. எந்த அணுகுமுறையை வழிமுறையை முன்னாள் எதிர்கட்சி தலைவர் கடைபிடித்தாரோ அந்த அணுகுமுறையை நீங்கள் கடைபிடித்தாதானே ஆட்சி மாற்றத்திற்கு வரும், இவர்கள் நமக்கானவர்கள் என்கிற உணர்வு வரும்.
மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
இவர் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை பொது வெளியிலையும் வரும். நீங்க கட்சி பலகீனப்பட்டிருக்கு. 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்கு பிறகு திமுக பெரும் சரிவை, அண்ணா திமுக பெரும் சரிவை, பின்னடைவை, பெருந்தோல்வியை சந்திச்சிருக்கு. திமுகவை களத்தில் வீழ்த்தக்கூடிய வலிமை அண்ணா திமுகவுக்கு இருக்கிறது தான் காலகாலமாக 7 முறை ஆட்சி கட்சியாக இருந்த கட்சி இந்த கட்சி. 31 ஆண்டுகள் இந்த தமிழ் மண்ணை ஆண்ட கட்சி இன்னைக்கு என்ன நிலைமையில கொண்டு போயிருக்கு? அப்படிப்பட்ட சூழலில் இருந்து இந்த கட்சியை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் திமுகவுக்கு எதிராக தீவிரமாக களமாட வேண்டும். இன்னும் 6 மாதம் ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போகுது. இன்னுமே அந்த நிலைப்பாட்டை இவர் எடுக்கவில்லை என்பதுதான் ஒருவித சந்தேகத்தை பொதுவெளியிலையும் கட்சியினர் மத்தியிலையும் ஊடக மத்தியிலையுமே எழுப்பி இருக்கிறது என்பது யதார்த்தம், உண்மை.
அதே மாதிரி எதிர்கட்சி தலைவரா திரு எடப்பாடி அவர்கள் வந்து களத்துல இறங்கி போராடாம அறிக்கையை விடுறாரு. அது மட்டும் காணாம வந்துட்டு அவரு மக்கள் வந்து திமுக எதிராக ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம நாற்காலியில உட்கார்ந்துட்டே அந்த வெற்றி கனியை சுவைச்சிடலாங்கிற மாதிரி ஏதாவது ஒரு எண்ண ஓட்டம் அவருக்கு இருக்குதா?
இல்லை, அதாவது அவரை சுற்றி இருக்கிற 1-2 பேர், நீங்கள் வந்து தலைவரோடவும் செல்வாக்கு உங்களுக்கு, அம்மாவோடவும் செல்வாக்கு, ஒரு சில பேர் பேசுகிறாங்க ஊடகங்களில், இந்த வாடகைக்கு வந்து பேசுகிற சில ஆசாமிகள் இருக்கிறான். அவங்களே 60, 58, 60 தொகுதி ஜெயிச்சாங்க. இவர் கிட்டத்தட்ட 68, 70 தொகுதியில் ஜெயிச்சிட்டாரு, அவரோடவும் பெரியவர். 96ல் அம்மா தோக்கலையா, இவரும் அதே மாதிரி வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பெரிய ஆளாக்கி, அவர் இந்த கட்சியை தொடங்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா மிகச்சிறந்த ஆளுமை, மக்கள் செல்வாக்கு உள்ளவர்கள், தொண்டர்கள் பலம், கட்சி கட்டுக்கோப்பாக இருந்தது. இன்னைக்கு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கட்சி தலைமைக்கும் கட்சிக்கு நீங்கள் யாரும் விசுவாசம் இல்லை, சோரம் போயிட்டீங்கன்னு இவரே பேசுகிறார்.
இவரே பேசுறாரு.
அப்போ பலகீனமான நிலை. ஒரு தேர்தல் முடிந்த உடனே அந்த தேர்தலுக்கான தோல்வியை கண்டறிந்து அது அந்த சுணக்கமாக இருந்தவங்களை நிர்வாகிகளை மாற்றுவாங்க. மாவட்ட செயலாளர், மாநில பொறுப்புகள் இருக்கிறவங்களாம் மாற்றுவாங்க. அது கூட இல்லை. ஒரு விசாரித்து அறிந்து ஒரு சரியான நடவடிக்கையை கூட எடுக்கலை. அப்படி கட்சி தன் கட்டுப்பாட்டில் இருப்பது போன்ற தோற்றத்தை உருவாக்கிறார், கட்டுப்பாட்டில் இல்லை என்பதுதான் யதார்த்தம். ஒரு ஆளுமை மிக்க தலைவர் ஒரு கட்சியை வழிநடத்துகிற பொழுது கட்சியினுடைய தொண்டன் உயிர்ப்போட இருப்பான். உயிர்ப்போட இவர் வச்சுக்கல.
கண்டிப்பா
2024 பார்லிமெண்ட் தேர்தலில் 33 வேட்பாளர்கள் போட்டார். 30 பேருக்கு அந்த 30 வேட்பாளர்கள் பக்கத்து ஊருக்காரனுக்கே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளரை போட்டு நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி வெற்றி பெற முடியும்? அப்போ 40க்கு 40 திமுக வெற்றி பெறுவதற்கு ஒரு உதவி விட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்குல்ல, அது உண்மைங்கிற மாதிரியே நிரூபிக்கிறார். இப்போ இன்றும் கட்சி பலகீனமாக இருக்கு. ஒன்றுபட்ட அண்ணா திமுக தான் வெற்றி பெற முடியும் என்கிற கருத்தாக்கம் பொதுவெளிகளில் வந்துருச்சு. ஓபிஎஸ், திரு ஓபிஎஸ் அவர்கள், திருமதி சசிகலா அவர்கள் தான் ஒன்றுபடுவோம் ஒற்றுமைப்படுத்துவோம்னு பேசிக்கிட்டே இருந்தாங்க.
அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பயணிக்கிற 6 பேர் கடந்த ஜூன் ஜூலையில் தொடங்கினாங்கல்ல, ஜூலை மாதம் நினைக்கிறேன், 6 பேர் போய் சந்தித்து பொதுவெளிகளில் நடக்கிற கள நிலவரத்தை சொல்கிறாங்க.
ஜூலை மாதம்.
கட்சிக்காரன் பூரா ஒன்று சேர்ந்தாதான் ஜெயிக்க முடியும்னு சொல்கிறான். உதாரணம் சொல்கிறாங்க. 2 கோடி 6 லட்சம் பேர் உறுப்பினர் இருக்கும், எல்லாருக்கும் அட்டை கொடுத்துட்டோம், உறுப்பினர் அட்டை கொடுத்துட்டோம்னு சொல்கிறீங்க. 1 கோடி பேருக்கு மேலே ஓட்டு போடவே போகலை. நீங்கள் நாடாளுமன்ற தேர்தல் யார் பிரதமர்னு அவங்க முடிவு பண்ணணும், அதுக்கான தேர்தல்னால நமக்கு ஓட்டு இல்லைங்கிறான். நீங்கள் அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டன், கார்டு ஹோல்டரு, தேர்தல் களத்தில் அவன் போனான்னா இதில் ரெட்டையில் இருந்ததுன்னா ஓட்டு போடுவான்ல, போடவே இல்லையே.
கண்டிப்பா.
அப்போ கட்சியினுடைய தலைமையினுடைய போக்கு, அவர் எடுக்கிற முடிவு, எடப்பாடியினுடைய அணுகுமுறை, திரு எடப்பாடி பழனிசாமியுடைய அணுகுமுறை வந்து கட்சி தொண்டனுக்கு இல்லை. அதனால தான் அவன் திமுகவுக்கு எதிராக தீவிரமாக களமாடுவதை விடுத்து படுத்துட்டான் சார். அப்போ அவனை மீண்டும் எழுப்பி, நீங்கள் 13 ஆண்டுகள் எதிர்கட்சியாக திமுக இருந்தது. கருணாநிதி ஒவ்வொரு நாளும் போராட்டம், ஆர்ப்பாட்டம், அறிவிப்பு இருக்கும். தொண்டனுக்கு மடல் எழுதி உயிர் போட வச்சிருந்தார்.
கடிதம் எழுதுவாரு.
நீங்கள் 4 மாசத்துல 4 வருஷத்துலேயே தொண்டனை பூரா படுக்க போட்டீங்க. அப்போ ஒற்றுமைப்படுத்தி ஒன்றுபட்ட அதிமுக தேர்தல் களத்தில் திமுகவை தோற்கடிக்கும் என்கிற நம்பிக்கையை உருவாக்கினால்தான் வலுவான கூட்டணியை வரும்.
கண்டிப்பா.
அது இல்லாத பட்சத்தில் இந்த சுணக்கம் என்பது மீண்டும் திமுக ஆட்சி வருவதற்கு இவர் வழிவிட்டு விடுவாரோ அப்படிங்கிற பயம் கட்சி நிர்மத்திலே வந்துடுச்சு. ஒரு
நீங்க குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க, திரு எம்ஜிஆர் அவர்களுக்கும் திரு கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் இருதுருவ அரசியல் இருந்தது.
ஆமாம் ஆமாம்
அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் வன்ம அரசியல் இருந்தது.
ஆமாம்.
இன்றைக்கு போன வாரத்துல செங்கோட்டையன் அவர்களை பற்றிய ஒரு கேள்வி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் வைக்கும்போது, இந்த கட்சி சுதந்திரமான கட்சிங்க, யாருனாலும் எங்கனாலும் போய்க்கலாம், யாருனாலும் யாரைனாலும் மீட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறான ஒரு வார்த்தையை உபயோகித்தார். அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நடுவில் இருக்கிற இந்த அரசியல் எந்த மாதிரியான அரசியல் இது?
இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தொண்டர்கள் கட்சி. இந்த கட்சியை உருவாக்கணும் போது ஒரு தொண்டனை கூட இழக்க மாட்டேன் அப்படின்னு தான் புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் என்னன்னா, இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அவைத்தலைவராக இருக்கிற தமிழ் மகன் ஹுசேன், அவர் வந்து அரசு டிரான்ஸ்போர்ட்டில் டிரைவராக இருந்தார். அவர் வண்டி எடுத்துட்டு திருமங்கலம் மதுரையை தாண்டி மேலூர் பக்கம் வர்றபோது மாலை பத்திரிகையில் தகவல் வருது, எம்ஜிஆரை திமுகலேருந்து விலக்கிட்டாங்க. பக்கத்தில் ஒரு பெட்டி கடையில் போய் ஒரு பேப்பரை வாங்கி நான் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட்லேருந்து என்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறேன்னு சொல்லி வண்டியை நிறுத்திட்டு கண்டக்டர் கொடுத்துட்டு போயிட்டார். அந்த தகவல் தலைவருக்கு தெரிஞ்சு அவருக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து இது கன்னியாகுமரி மாவட்ட அமைப்பாளராக தான் போட்டு இருக்கார். உள்ளூரில் பிரச்சனை, அங்கே குமரி பாலன் ஒரு சீனியர், அவருக்கும் இவருக்கும் பிரச்சனை வந்துருச்சு. இவரை மதிக்கலைன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு நான் அண்ணா திமுகலேருந்து விலகிறேன் அப்படின்னு. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மைசூரில் ஒரு ஷூட்டிங்கில் இருக்கார். இந்த தகவல் அவருக்கு போன உடனே மறுநாள் பார்த்தீங்கன்னா, தம்பி தமிழ் மகன் ஹுசேனை இழக்க மாட்டேன், ஒரு பக்கம் அன்றைக்கு தென்னகம் தான் அதிகாரப்பூர்வ அதிமுக நாடு, அது ஒரு பக்கம் கட்டுரை எல்லா பத்திரிகைகளுமே வந்துடுது, ஒரு தொண்டனை இழக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் அவர் 72 கட்சி 76 பொதுக்குழு, 74 பொதுக்குழுவில் தான் அவர் பிரதான பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறாங்க. 76 பொதுக்குழு வந்து அதிமுக என்கிற மாநில கட்சியை அனைத்து இந்திய அதிமுக என்று ஒரு தேசிய கட்சியாக பதிவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்மானம். அதே மாதிரி அதிமுகவினுடைய கொடியை தங்கள் கைகளில் பச்சை குத்தி கொள்ள வேண்டும்.
பச்சை
இதற்கு எதிராக அந்த பொதுக்குழுவிலேயே புரட்சியாளர் எம்ஜிஆருக்கு எதிராகவே கோவி செழியன், ஜி விஸ்வநாதன், புலவர் இந்திரகுமாரி, விருதுநகர் சீனிவாசன், உ பில்லப்பன் போன்ற முன்னணியினர் அங்கேயே பேசுகிறாங்க. ஆதரவு நிலைப்பாட்டில் எஸ் சி சோமசுந்தரன், நாஞ்சில் மனோகரன், கா காளிமுத்து, நம்ம முன்னாள் மேயர் சைதை துரைசாமி போன்ற ஒரு 5-6 பேர் பேசுகிறாங்க. வாக்கெடுப்புக்கு விட்டு எம்ஜிஆர் என்ன சொல்கிறாரோ அதுதான் முடிவுன்னு தீர்மானம் பண்ணிட்டு போயிட்டாங்க. 3 மாதம் 6 மாதத்துல அவங்க வர வர சேர்த்துக்கிட்டாங்க. 84 எஸ்சிஎஸ்சி தனி கட்சி தொடங்கினார் நமது கழகம். அவர் தோத்துன உடனே பாவம் வயசான காலத்தில் உணர்ச்சி வசப்பட்டு முடிவு எடுத்துட்டார், கூப்பிட்டு வாங்கப்பான்னு சொல்லி கட்சியில் சேர்ந்துட்டார்.
கூட்ட சேர்த்து
ஆக கட்சி பலமாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணமும் உணர்வும் அவருக்கு இருந்தது. அவர் எப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர்னா, திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட உடனே நாவலர் உட்பட பல பேரும் அவர் ரொம்ப கடுமையாக விசாரிச்சாங்க. யார்கிட்ட கணக்கு கேட்கறது, ஜெயலலிதாட்ட போய் கணக்கு கேளு, லதாட்ட கணக்கு கேளுலாம் பொது மேடைகளில் பேசினாங்க. அப்படி விமர்சித்து பேசியவர்களை அதிமுகவுக்கு வந்த உடனே அவர்களை இணைத்து கட்சியின் பொதுச் செயலராக்கிறார். பவுசாவை பொதுச் செயலராக்கிறார், ஆர்வனத்தை பொதுச் செயலாளர், நாவலரை பொதுச் செயலராக்கிறார், கட்சியில முக்கிய அமைச்சர்கள் பொறுப்புல கொடுக்கிறார். அது அந்த தலைமை பண்பு, தலைமைத்துவம், கட்சி உறுதியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். செல்வி ஜெயலலிதா காலத்துல நால்வரணி தொடங்கி போட்டி அதிமுக, எம்ஜிஆர் அதிமுக, புரட்சித் தலைவர் அதிமுக பல முன்னணியினர் போனாங்க. அவர்கள் எல்லோருமே அரவணைத்து தான் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒருங்கிணைப்பு, ஒன்றிணைவு அவசியம் என்று உணர்ந்த தலைவர்கள் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா. எடப்பாடிக்கு என்ன இருக்கு? இந்த கட்சிக்காக தன் உயிரை பணைய வைத்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் பாடுபட்டார். தன்னுடைய சொத்துக்களை விற்றார், பல சொத்துக்களை அடமானம் வச்சு செய்தார். செல்வி ஜெயலலிதா மிகப்பெரிய அளவில் ஒரு 10 ஆண்டுகள் ஆட்சி கட்சியாக புரட்சியர் எம்ஜிஆர் ஒப்படைச்சிட்டு போறார். நீங்க இவங்க 1988 செப்டம்பர் தொடங்கி 89 தேர்தல் வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம், ஒரு 28-30,000 கிலோமீட்டர் இரவுகள் பாராமல் தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்தித்து அந்த கட்சியை பலப்படுத்தினார்.
பொதுமக்களே
எடப்பாடி இந்த கட்சிக்காக என்ன செஞ்சார்? கூவத்தூர்ல போய் முதலமைச்சர் ஆயிட்டு வந்தார். அதுதானே அவருடைய தன்மை. கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாருன்னு எல்லாரும் பேசுறாங்க. கட்சி கிட்டத்தட்ட வெளிப்படையாக சொல்றதுன்னா பணபலத்தையும் அதிகார பலத்தையும் வச்சு ஒரு பாதுகாப்பான நிலை இருப்பது போன்ற தோற்றத்தை, ஒரு போலியான தோற்றத்தை தான் திரு எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி வைத்திருக்கிறார். அதனாலதான் தொண்டர்கள் எல்லாரும் பொறுமை காக்கிறார்கள். நிச்சயம் அந்த கட்சிக்கு எதிர்காலம் இருக்கிறது. ஏன்னா தொடக்க முதலே நம்ம சொல்லிட்டு வரோம், இது வந்து தொண்டர்கள் கட்சி. தொண்டர்கள் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த முடிவிலிருந்து தலைவர்கள் மாறினால் கூட அவங்க விட மாட்டாங்க. பொறுத்திருந்து பார்க்கிறார்கள். இன்னும் பொறுமை கடந்தால் நிச்சயமாக திரு எடப்பாடிக்கு அவர்கள் பாடம் புகட்டுவார்கள் அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை.
மிக்க நன்றி சார், நேரத்தையும் கருத்தையும் பகிர்ந்தமைக்கு.
நன்றி, வணக்கம். வணக்கம்.